கடக ராசி அல்லது கடக லக்னக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் உங்களுக்கு 6ஆம் இடத்துலேருந்து தன்னுடைய பிரயாணத்தை ஆரம்பிக்கிறார். 6, 7, 8, 9 அப்படின்னு போவார். உங்களுக்கு இந்த வாரம் சந்திராசிரமம் இருக்கும். வாரத்தின் பிற்பகுதியில் இருக்கும். அந்த கடைசி ஒரு 3வது நாள்லேருந்து உங்களுக்கு சந்திராசிரமம் ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் வந்து பொதுவாகவே உங்களுக்கு வந்து அந்த மனசில் கொஞ்சம் குழப்பங்களும் கொஞ்சம் அந்த ஒரு அலைப்பாயிர தன்மையும் இருந்தாலுமே குரு வந்து பார்க்க இருக்கிறதுனால ஓரளவு அந்த பிரச்சனைகள் நீங்கள் அதை தாண்டி தான் நீங்கள் வருவீங்க. குரு வந்து உங்களுடைய லக்னத்திலேயே அமர்ந்து கொண்டு 5, 7, 9ஆம் இடங்களை பார்வையிடுகிறார். அதனால இந்த விஷயங்களுக்கு ஒரு குறையும் வராது. பூர்வீக சம்பந்தமான விஷயங்களோ, குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்களோ, கணவன் மனைவி உறவிலிருந்து சிக்கல்களோ, திருமணத்திலிருந்து தடைகளோ, அது எல்லாமே போய் ஒரு நின்று போன திருமணத்தை நம்ம எடுத்து நடத்துறதுக்கு என்ன பண்ணலான்னு ஒரு கிளாரிட்டியோட யோசிக்கிறதோ, ஒரு திருமணத்தை வந்து முடிவு பண்ணிட்டு இல்லை நம்ம இந்த இடத்துல டெசிஷன் எடுக்க வேண்டிய ஒரு பாயிண்ட் வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெளிவான தீர்மானங்கள் எடுக்கிறதுக்கோ இந்த மாதத்தினுடைய இறுதி, இந்த வாரத்தினுடைய இறுதி வந்து உங்களுக்கு ரொம்ப உபயோகரமாக இருக்கும். சனி பகவான் வந்து உங்களுக்கு அவர் அஷ்டமாதிபதி இல்லையா, அவர் போய் இப்போ 9ஆம் இடத்துல அமர்ந்து கொண்டிருக்கிறார். அப்போ அதுவும் அவர் வக்ரகதியில் இருக்கும்போது என்ன பண்ணுவார் அப்படின்னா, மனசுல திருப்திங்கிறதோ ஒரு நிறைவுங்கிறதோ இருக்காது. என்னதான் ஃபினான்ஸ் நமக்கு நன்னா இருக்கு, மற்ற சொத்து பத்துக்கள் அமையிறது, அந்த விஷயங்கள் நல்லா போனாலும் ஒரு மனசுல வந்து ஒரு நிம்மதியோ ஒரு அமைதியோ உங்களுக்கு இல்லாமல் இருந்திருக்கும். அது இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல நல்லபடியாக இருக்கும். உங்களுடைய அஷ்டமாதிபதி சனி பகவானுக்கு வந்து உங்களுடைய கலத்திரஸ்தானத்துக்கும் அவரே அதிபதி. மகர கும்ப ராசிகள் அவருக்கு தான் இல்லையா. அவருக்கு அந்த 7, 8ஆம் அதிபதிக்கு வந்து குரு பார்வை இருக்கிறதுனால, அவர் இத்தனை நாள் வக்ரமா இருந்ததுனால இந்த பிரச்சனை இருந்தது. இப்போ வக்ர நிவர்த்தி ஆயிடுறது. இனி நீங்க சுப விஷயங்களை எடுத்து பண்றதுங்கிறது நல்லது. இப்போ நீங்க திருமண விஷயங்கள்ல நீங்க முடிவு பண்ணி ஒரு முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா எக்ஸலண்டா நடக்கும். அதனால மனசை தளர விடாம அந்த வேலைகளை பாருங்க. அடுத்தவர்களுடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல உங்களுக்கு மனசுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில இருக்கும். ஏன்னா 7க்கு 7ஆம் இடம்னு சொல்லக்கூடியது வந்து அன்றாடம் நீங்க மீட் பண்ணக்கூடிய நபர், அவங்க அந்த இடத்திற்கு உண்டானவர் போய் வக்ரமா உட்கார்ந்துட்டு இருக்கும்போது நம்ம எதிர்பார்க்குற மாதிரி அந்த விஷயங்கள் போகாது. அடுத்தவங்களுடைய ஒத்துழைப்பு அப்படி கிடைக்காது. ஒரு பார்ட்னர்ஷிப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டோ எல்லாத்துலேயும் சிக்கல்களாக இருந்திருக்கும். நம்ம ஒன்று நினைப்போம், அவங்க ஒன்று பண்ணுவாங்க, ஒரு கோஆர்டினேஷன் கோஆப்ரேஷனுங்கிறது இல்லாமல் இருந்திருக்கும். இனி அதெல்லாமே நல்லபடியாக கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஆனால் சனி பகவான் வந்து உங்களுடைய 6ஆம் இடத்தையும் பார்க்குறார். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 6ஆம் இடத்துல சனி பகவான் பார்க்கும்போது சனி பார்வை வந்து பொதுவாக சனி 6ல இருந்தா நல்லது. 6ஆம் இடத்தை பார்த்தாருன்னா கொஞ்சம் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்கணும். அவர் வந்து உங்களுடைய அஷ்டமாதிபதியும் கூட, அதை மனசுல வச்சுக்கணும் நீங்க. மற்றபடி ஆரோக்கியத்துல கவனம். சுக்கிரன் நல்லா வலுவா உட்கார்ந்துட்டு இருக்கார் 4ஆம் இடத்துல, அது எல்லாமே நல்லா இருக்கு. புதனும் அந்த இடத்துக்கு வந்துடுறார். உங்களுடைய முயற்சியின் பேர்ல ஒரு சொத்து சேர்றதற்கோ, ஒரு முயற்சியின் மூலமாக நல்லா படிச்சு உங்களுடைய வித்தையை மேம்படுத்திக் கொள்வதற்கோ இது எல்லாமே ரொம்ப உகந்த காலகட்டமாக இருக்கு. மற்றபடி எல்லாமே பாசிட்டிவ் தான் அந்த வாரம். இந்த விஷயத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். திருமண நிச்சயதார்த்தம் இந்த மாதிரி அந்த பேச்சுவார்த்தை இதுல மட்டும் கொஞ்சம் நிதானித்து முடிவுகள் எடுப்பது அப்படிங்கிறது நல்லது. இனி வரக்கூடிய காலகட்டம் மழை மழைன்னு எல்லா சுப விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும். கவலைப்பட வேண்டாம்.